Live update.
எப்படியாவது கொஞ்சம் உழைப்பாளியா இருங்க முத்துக்குமரன்.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன் முத்துக்குமரன் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாத்துலேயும் வந்து அசிங்கப்பட்டான். இந்த படத்தை பாருங்கள், எல்லாரும் என்னை வந்து மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கேவலமாக எப்படின்னா ஒரு அகங்காரத்தோட உச்சியில் ஒரு திமிரோட உச்சியில இருந்து ஒருத்தன் கேவலமாக ஒரு செயல் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கூனி குறுகி போய் நிற்பான் பார்த்தீங்களா, நான் செஞ்ச தப்பு தான், என்னை வந்து மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி தான் வந்து முத்துக்குமரன் வந்து ஒரு அகங்கார திமிரில் ஒரு ஆணவ திமிரில் தான் தான் அந்த வீட்டில் வந்து பெரிய ஆள், தான் தான் டைட்டில் உன்னர் அப்படிங்கிற அந்த மண்டை கணத்தில் வந்து தலை கணத்தில் வந்து ஆடாட ஆடினா அந்த வீட்டில் இருக்க எல்லாரும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து சைக்கிளை வந்து கையை விட்டுட்டு வந்து ஓட்டாதீங்க, கையை வச்சு வந்து ஓட்டுங்க. அது மாதிரி சைக்கிளை வந்து காலில் ஓட்டுறாப்புல. எல்லாரும் கையில் ஓட்டுற சைக்கிளை கையில் ஓட்டிருக்காங்க, இவன் கையில் ஓட்டுற சைக்கிளை காலில் ஓட்டிகிட்டு இருக்கான். அப்போ ஆணவ திமிர்லையும் ஒரு தலகணத்துலையும் வந்து ஆடிட்டு இருந்தான். பிக் பாஸ் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி பாத்ரூம் நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியாது, ஏன் அப்படின்னா இந்த மாதிரி சைக்கிள் ஓட்டவன் சரியாக சைக்கிள் ஓட்டல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே எல்லாம் கண்டுபிடிச்சிடறாங்க, இவன் தான் வந்து சைக்கிளை வந்து ஓட்டாமல் சும்மா வந்து இது பண்ணிட்டு கையை விட்டுட்டு இருந்தான், அதனால தான் பிக் பாஸ் வந்து சொல்கிறாரு அப்படிங்கிறத எல்லாம் கண்டுபிடிச்சி அருண் கேவலமாக கேட்குறான், காரி காரி துப்புறான். அருண்கிட்டெல்லாம் இவ்வளோ தூரம் திட்டு வாங்கியிருக்கானே அப்பா, அந்த அளவுக்கு காரி காரி துப்புறான். இவன்லாம் வந்து கேமர் கேமருங்கிறான், ஒரு இலவும் லாய்க்கு இல்லை, இவன் வந்து மற்றவங்கள சொல்கிறான், ஆனால் இவனே ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி காரி காரி துப்புறான். இன்னொரு பக்கம் ஜாக்லின்லாம் அப்படியே பொழிச்சு பொழிச்சுன்னு துப்புது, பவித்ரா வேறு, சவுண்டு வேறு, எல்லாரும் துப்புறாங்க. இதில் என்னென்னா இந்த செம்பு தூக்கி மஞ்சூரி என்னென்னா செம்பு தூக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி அவர் மட்டும் தான் ரெண்டு கையை தூக்கி விட்டாரா கிடையாது, விட்டு ஓட்டினாரா கிடையாது. நான் பார்க்கும்போது வந்து விஷால் ஓட்டு விட்டான், அதே மாதிரி ரயான் விட்டா, எல்லாம் விட்டாங்க. அதனால் இது ஒரு தவறுலாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அது முட்டு கொடுத்துச்சு. ஆனாலும் இவன் பண்ண தவறுக்கு எப்படி முட்டு கொடுத்து பாருங்கள், கேவலமான மஞ்சூரி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதான் வந்து பார்த்தீங்கன்னா இவன் பண்ணது தப்பு. உடனே பிக் பாஸ் வந்து பாத்ரூமே கிடையாதுடா அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சோன்னா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கேவலமாக இருக்கான். அருண் சொல்லிட்டான், நீ விளையாடுற இந்த கேவலமான கேம் நாங்கள் சொல்லி நீ வந்து கேட்கல, அதனால் இந்த வீட்டோட மொத்த எல்லாரோட கேமை நீ என்ன பண்ணுற, காலி பண்ணுற அப்படின்னு சொல்லி காரி துப்பிட்டான் மக்களே.